ஊழலுக்கு வயது வித்தியாசம் பார்க்க வேண்டியதில்லை. மைசூர் முதல் போயஸ் கார்டன் வரை. ஜெயலலிதா டைரி குறிப்புகள் 32. காலத்திற்கு ஏற்றவாறு என்னை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் முதிர்ச்சியடைந்திருக்கிறேன். என் வாழ்க்கையில் பல இன்னல்களை சந்தித்திருக்கிறேன். அதனை கடந்து வந்திருக்கிறேன். யோசித்து பார்த்தால் அந்த பிரச்சனைகள்தான் என் ஆளுமையை வடிவமைத்திருக்கிறது. இது நம்பிக்கை வாக்கெடுப்பில் வாஜ்பாய் அரசு தோல்வியுற்ற சமயத்தில் ஜெயலலிதா ஒரு ஆங்கில இணைய இதழுக்கு கொடுத்த நேர்காணல். இதன் ஒரு பகுதி நிச்சயம் உண்மைதான். சந்தோஷ தருணங்களால் மட்டுமே ஒரு மனிதனின் ஆளுமை வடிவமைக்கப்படுவதில்லைதானே? ஒரு மனிதன் தான் சந்தித்த மனிதர்கள், படித்த புத்தகம், புரிந்து கொண்ட அரசியல் இதைத்தானே தன் மொழியில் வெளிப்படுத்துகிறான். ஜெயலலிதாவும் அப்படித்தான். தான் சந்தித்த துரோகங்களை, அவமானங்களை தன் மொழியில் வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார். ஜெயலலிதாவின் செயல்களை விமர்சிக்கலாம். ஆனால் உண்மையாக அவரை புரிந்து கொள்ள விரும்பினால் அவரது செயல்களை ஆய்வுக்கு உட்படுத்துவது மட்டும் போதாது, அவரது வாழ்க்கை அனுபவத்தையும் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஜெயலலிதாவுக்கு மட்டுமல்ல, எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தும். சரி, நாம் விஷயத்திற்கு வருவோம். தமிழக சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டது. கட்சியை கைப்பற்றியது. 10வது சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது. மத்தியில் சில காலம் சர்வ அதிகாரத்துடன் இருந்தது. இப்பொழுது 10 எம்பிக்களை வைத்திருப்பது என எதுவும் முக்கியமல்ல. இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். இப்பொழுது விழுந்தால் பின் எப்பொழுதும் எழவே முடியாது என்பதை நன்கு உணர்ந்திருந்தார் ஜெயலலிதா. கட்சி உயிர் பெற வெற்றி பெற வேண்டும். நான் இன்னும் வலிமையுடன் தான் இருக்கிறேன் என்பதை நிரூபிக்க வெற்றி பெற வேண்டும் என்று யோசித்த ஜெயலலிதா அனைத்து கட்சித் தலைவர்களையும் சந்தித்தார். கூட்டணி அமைத்தார். காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, இடதுசாரிகள் என மாபெரும் கூட்டணி அது. கருணாநிதி கூட்டணியில் அப்பொழுது பாஜகவை தவிர இருந்தவை எல்லாம் சிறு கட்சிகள். பெரும்பாலான மக்களுக்கு பெரிதாக அறிமுகமாகாத கட்சிகள். கூட்டணியெல்லாம் ஜெயலலிதாவிற்கு சாதகமாக அமைந்துவிட்டதுதான். ஆனால் டான்சி வழக்கின் தீர்ப்பு இருக்கிறதே, 2 ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை பெற்ற ஒருவர் தேர்தலில் நிற்க முடியாது என்கிறது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம். டான்சி வழக்கில் ஜெயலலிதாவிற்கு 3 ஆண்டுகள் தண்டனை. இதன் காரணமாக அவர் போட்டியிட முடியுமா முடியாதா என்ற சந்தேகம் நிலவியது. சூழ்நிலை இப்படியாக இருக்க ஆண்டிப்பட்டி, கிருஷ்ணகிரி, புதுக்கோட்டை, புவனகிரி என 4 சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தார் ஜெயலலிதா. ஆனால் தேர்தல் அதிகாரிகள் ஒவ்வொரு வேட்புமனுவாக நிராகரித்தனர். நான் உங்களிடம் பிச்சை கேட்கிறேன். ஜெயலலிதா இது குறித்து கவலைப்பட்டாரா இல்லையா என்றெல்லாம் தெரியவில்லை. ஆனால் வெற்றிகரமாக இதையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டார்.
ஊர் ஊராக சென்றார், மக்களை சந்தித்தார். அவர் தன் கட்சியின் கொள்கைகளை குறித்து பேசவில்லை. தான் ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு என்ன செய்வோம் என்பது குறித்தும் பேசவில்லை. தமிழகத்தில் தற்போது நிலவும் பிரச்சினைகள் குறித்தும் பேசவில்லை. தன்னை பற்றி மட்டும்தான் பேசினார். முழுக்க முழுக்க தன்னை மட்டுமே பிரதானப்படுத்தினார். கருணாநிதி தன்னை அழிக்க திட்டமிடுகிறார் என்றார். தன் மீது போடப்பட்டுள்ள அனைத்து வழக்குகளும் புனையப்பட்ட வழக்குகள் என்றார். அரசியல் சூழ்ச்சியால் தன் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது என்றார். தனக்கு அநீதி இழைக்கப்படுகிறது, நியாயம் வேண்டும் என்று கூறினார். முத்தாய்ப்பாக அவர், மற்ற தீர்ப்புகள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், எனக்கு உங்களின் தீர்ப்புத்தான் முக்கியம். நீங்கள் சரியான தீர்ப்பை வழங்குவீர்களா? நான் உங்களிடம் பிச்சை கேட்கிறேன், நீங்கள் சரியான தீர்ப்பை வழங்குவீர்களா என்று கேட்டார். கூட்டம் சில நொடிகள் நிசப்தமானது. பின் கண்ணீருடன் கரகோஷம் எழுப்பியது. சொல்லப்போனால் அப்போது கருணாநிதி ஆட்சியில் பெரிய அதிருப்தியெல்லாம் இல்லை. பெரிதாக எந்த ஊழல் குற்றச்சாட்டுகளிலும் சிக்கவும் இல்லை. ஆனால் இது எதுவும் கருணாநிதிக்கு கை கொடுக்கவில்லை. ஆம், ஜெயலலிதா அமைத்த பெருங்கூட்டணி மற்றும் ஜெயலலிதாவின் பிரச்சாரம் முன் ஈடுகொடுக்க முடியாமல் திணறிய திமுக இறுதியில் படுதோல்வியடைந்தது. அதிமுக மட்டும் 132 இடங்களை கைப்பற்றியது. திமுக கூட்டணி மொத்தமாக கைப்பற்றிய இடங்கள் 37. இது உண்மையில் ஜெயலலிதாவே எதிர்பாராத வெற்றிதான். வழக்கம்போல் அதிமுக கூட்டணியின் வெற்றியை ஜெயலலிதா தன் வெற்றியாக மட்டுமே பார்த்தார். தான் அரசாள மக்கள் விரும்புகிறார்கள், அதனால்தான் இத்தகைய அமோக வெற்றியை மக்கள் பரிசளித்திருக்கிறார்கள் என்று நம்பினார். அப்போது ஆளுநராக இருந்த ஃபாத்திமா பீவி ஜெயலலிதாவை அரசமைக்க அழைத்தார். இது அந்த சமயத்தில் சர்ச்சையை கிளப்பியது. சட்டமன்ற உறுப்பினராக இல்லாத ஒருவரை, 3 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்ற ஒருவரை எப்படி ஆட்சியமைக்க அழைக்கலாம் என்ற எதிர்ப்பு குரல் எழுந்தது. ஃபாத்திமா பீவி இதனையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. யாரை வேண்டுமானாலும் அரசமைக்க அழைக்கும் அதிகாரத்தை அரசியலமைப்புச் சட்டம் அங்கம் 164 ஆளுநருக்கு வழங்கியிருக்கிறது. அவர் ஜெயலலிதாவை அழைத்தார். ஜெயலலிதா முதல்வராக பொறுப்பேற்றார். பழிவாங்கும் படலம் இது ஜெயலலிதாவின் முறை. இதற்காகத்தான் காத்துக் கொண்டிருந்தார். தேர்தல் பிரச்சாரத்தின் போதே தன்னை முதன்மைப்படுத்தியவருக்கு ஆட்சி அதிகாரங்கள் கிடைத்ததும் வேறு ஏதாவது முதன்மையாக இருக்குமா என்ன? ஆட்சி பொறுப்பேற்ற ஒரு மாத காலத்திற்குள் தன் ஆட்டத்தை தொடங்கினார். ஜூன் 30, 2001 நள்ளிரவு கருணாநிதியை மேம்பால ஊழல் வழக்கில் கைது செய்ய காவல்துறையினர் அவர் இல்லத்திற்கு வந்தனர். அப்போது மணி நள்ளிரவை தாண்டிவிட்டது. கருணாநிதி தகவல் அறிந்ததும் முரசொலி மாறனுக்கு தொலைபேசியில் பேசினார். சில நிமிடங்களில் மாறன் கருணாநிதி வீட்டிற்கு வந்தார். கூடவே தொலைக்காட்சி நிருபர்களும். கருணாநிதி மிக மோசமான முறையில் கைது செய்யப்பட்டார். 78 வயதான மூத்த அரசியல்வாதியை ஆடை மாற்றக்கூட அனுமதிக்கவில்லை. வயதானவர் என்று கூட பார்க்காமல் மிகவும் மோசமான முறையில் அவரை காவல்துறை கையாண்டது என்று அடுத்த நாள் அனைத்து ஊடகங்களும் செய்தி வெளியிட்டது. குறிப்பாக ஐயோ, என்னை கொலை செய்யறாங்க, கொலை செய்யறாங்க என கருணாநிதி கதறும் காட்சி தொலைக்காட்சிகளில் மீண்டும் மீண்டும் ஒளிபரப்பப்பட்டது. இந்த கைது நடவடிக்கையை அப்போது அதிமுக கூட்டணியில் இருந்த கட்சிகளே ரசிக்கவில்லை. தேர்தலுக்கு பின் அதிகரித்து போன ஜெயலலிதாவின் எதேச்சதிகாரம், கூட்டணி தலைவர்களை மதிக்காத போக்கினால் அதிருப்தியில் இருந்தார்கள் அவர்கள். எனவே அவர்களும் இந்த கைது நடவடிக்கையை கண்டித்தனர். ஜெயலலிதா இது குறித்தெல்லாம் அணு அளவும் கவலை கொள்ளவில்லை. தமிழகமே அல்லோலப்பட்டுக் கொண்டிருக்க ஜூலை 7ஆம் தேதி சசிகலாவுடன் குருவாயூர் பயணமானார். அங்கு ஏறத்தாழ 40 நிமிடங்கள் கலங்கிய கண்களுடன் குருவாயூரப்பனை தரிசித்துவிட்டு ஹெலிகாப்டரில் சென்னை திரும்பினார். நாட்கள் நகர்ந்தன. ஆனால் கருணாநிதி கைது அல்லது அவரை கைது செய்த விதம் ஏற்படுத்திய அதிர்வலை சில நாட்களுக்கு அப்படியேதான் இருந்தன. இது மட்டும்தான் தமிழகத்தின் பேசுபொருளாக இருந்தது. ஆனால் இது குறித்தெல்லாம் ஜெயலலிதா கவலை கொள்ளவில்லை. சில ஆண்டுகளுக்கு பின் அவர் அளித்த பேட்டி ஒன்றில் கருணாநிதி கைது குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் இவ்வாறாக பதிலளித்தார். ஊழல் செய்தவருக்கு வயது வித்தியாசம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஊழல் செய்திருக்கிறார், குற்றவாளியாகத்தான் பார்க்க வேண்டும் என்று கோபமாகவே அந்த கேள்வியை கடந்து சென்றார். தொடரும்.